யாழ் மண்ணில் தனக்கென ஒரு தனித்துவமான வியாபார நிலையமாக திகழ்கின்ற குட் மார்னிங் மல்டி ஷாப் உங்களுக்கான சில்லறையாகவும் மொத்தமாகவும் நீங்கள் பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே வணிக நிறுவனம் good morning multi shop. Yazhpanam Palali பிரதான வீதியில் உடும்பிராய் சந்திக்கும் கோண்டாவில் டிப்போ சந்திக்கும் அருகாமையில் அமைந்திருக்கின்ற இந்த வியாபார நிலையத்தில் தற்போது மாபெரும் மலிவு விற்பனை இடம்பெறுகின்றது. மொத்தமாகவும் சில்லறையாகவும் நீங்கள் பொருட்களை அதி விலை கழிவுடன் பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே ஸ்தாபனம், என்றும் எப்போதும் உங்களோடு நன்மதிப்பை பெற்ற ஒரே வணிக நிறுவனம் குட் மார்னிங் மல்டி ஷாப். நீங்கள் விரும்புகின்ற பொருட்களை பெற்றிட நாடுங்கள்.
வணக்கம் பிரபுகளே, மீண்டும் உங்களோட இன்றைய தினம் நாங்கள் தொடர்பில் வாரம். என்னென்னு சொன்னால், கோண்டாவில் சந்திக்கும் உடும்பிராய் சந்திக்கும் இடையில ரெண்டுக்கும் இடையில 1 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஃபுட் சிட்டி இருக்கு, சூப்பர் மார்க்கெட். என்னென்னு சொன்னால், நாங்கள் இப்போ பொருளாதார நிலையில் எங்கே மலிவான பொருட்கள் இருக்கோ அங்கே தான் வாங்குறதுக்கு பார்ப்போம். உண்மையில் இப்போ நான் இன்டர் பண்ண போகிறேன் இந்த இடத்துக்குள்ள மலிவான விற்பனை நிலையமாக இந்த விற்பனை நிலையம் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் இந்த இடத்தை நாங்கள் பார்க்குற போது எல்லா பொருட்களும் பெரும்பாலும் மலிவாக தான் இருக்குது. ஏன்னா வாங்கி கொண்டு போகிற ஒரு கஸ்டமரோட தொடர்பு கொண்டு பார்த்தேன், உண்மையில எல்லா பொருளும் கிட்டத்தட்ட 100 ரூபா 200 ரூபாய்க்கு மேலே அதிக லாபமாக பெறக்கூடிய வகையில் நாங்கள் கஸ்டமராக இருக்கிற நாங்கள் பொருளாதார சிக்கல் இப்போ இருக்கைக்குள்ள எங்கே மலிவான பொருட்கள் இருக்கோ அங்கே தான் வாங்குவோம். அந்த நிலையில இந்த சூப்பர் மார்க்கெட் உண்மையில இங்கே பாருங்க, ஐங்கர் 1000 ரூபா, ஏனைய கடையில் பார்த்தா 1050 ரூபா, நெஸ்டமால்ட் 720, லக்ஸ்பிரே 970. உண்மையில மலிவான விலையில நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், கட்டாயம் நீங்கள் எல்லாம் இந்த வீடியோவை பார்க்கணும். இப்போ குறிப்பாக சொல்ல போனால் மலிவு விற்பனை என்றது எல்லா இடத்துலையும் இல்லை. என்னென்னு சொன்னால் எங்கேயும் லாபத்தை தான் எடுக்க பார்ப்பாங்க. ஆனால் இந்த சூப்பர் மார்க்கெட் மட்டும்தான் இங்கே பாருங்க மாபெரும் மலிவு விற்பனை என்று போட்டிருக்காங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்க போக போகிறோம், வாங்க போவோம்.
அதிகூடிய விலைக்கழிவுடன் சில பொருட்களை நாங்கள் இப்போது பார்வையிடுகின்றோம். பேபி சோப் 190 ரூபா சோப் 145 ரூபா விலைக்கழிவோடு சவர்க்காரத்தை வாங்கலாம். அதே போல 110 ரூபா விற்பனை செய்யப்படுகின்ற சவர்க்காரம் 80 ரூபா. அதே போல 170 ரூபா சவர்க்காரம் 150 ரூபா. இப்படி ஒவ்வொரு பொருட்களும் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம். இப்படியான பல பல பொருட்களை கொள்வனவு செய்யக்கூடிய ஒரே இடம்தான் குட் மார்னிங் மல்டி ஷாப். வாடிக்கையாளர்கள் பலரும் தேடி வந்து இந்த இக்கால பகுதியில் விரைந்து வருகை தந்து தங்களுக்குரிய பொருட்களை கொள்வனவு செய்கின்றார்கள்.
மொத்தமாகவும் சில்லறையாகவும் விற்பனை செய்யக்கூடிய ஒரே ஸ்தாபனத்தில் அதிகூடிய விலைக்கழிவுடன் இப்பொருட்களை நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளலாம். வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற ஒரே நிறுவனத்தில் இக்கால பகுதியில் மாத்திரம்தான் இவ்வாறான பொருட்களை நாங்கள் கொள்வனவு செய்ய முடியும். எந்த பொருட்களானாலும் கிட்டத்தட்ட 200 ரூபாய் 300 ரூபாய் விலை கழிவுடன் நாங்கள் அந்த பொருட்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. பொருளாதார ரீதியில் நலிவுற்றிருக்கின்ற எங்களுக்கு இவ்வாறானதொரு அரிய சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது என்றால் நாங்கள் தேடிச் சென்று நாடி சென்று இந்த பொருட்களை கொள்வனவு செய்ய முடியும் அல்லவா? அருகில் இருப்பவர்கள், ஏனைய இடங்கள் இருப்பவர்கள் எல்லாம் இன்னும் 2 நாட்கள் மாத்திரமே இந்த பொருட்களுக்கான விற்பனை நிறுவனம் திறந்திருக்கும். தொடர்ந்தும் அந்த நிறுவனம் இருக்கிறது. ஆனாலும் இவ்வாறான விலைக்கழிவுடன் பொருட்களை வாங்குவதற்கு அங்கே டின் மீன் குறிப்பாக ஒவ்வொரு விலையிலும் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போல குளிர்பானங்கள் விசேடமான விலைக்கழிவு, அதாவது 80 ரூபாய் குளிர்பானம் 65 ரூபாய். அதே போல பிஸ்கெட் அங்கே 510 ரூபாய் பிஸ்கெட் 350 ரூபாய். அதே போல 460 ரூபாய் பிஸ்கெட் 390. அதே போல 330 ரூபாவுக்கு விற்பனை செய்த பிஸ்கெட் 290. அதே போல 490க்கு விற்பனை செய்த பிஸ்கெட் 330. அதே போல 180 ரூபாய். இப்படியாக பல வகையான பிஸ்கெட்கள் கூட மலிவான விலையிலே நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளலாம். இப்போது நாட வேண்டிய ஒரே இடம் நீங்கள் எங்கும் அல்ல, டிப்போ சந்திக்கு அருகிலே. நீங்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் அரை கிலோமீட்டர் தூரமும் வராது. கோண்டாவில் டிப்போ சந்திக்கு அருகிலே அமைந்திருக்கின்ற ஒரே ஒரு ஸ்தாபனம் குட் மார்னிங் மல்டி சோப். நீங்கள் நாட வேண்டியது எந்த பொருட்களையும் அதிகூடிய விலைக்கழிவுடன் நமக்கு கிடைக்கிறது என்றால் தேடிச் சென்று நாடி சென்று வாடிக்கையாளர்கள் நாங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் அல்லவா? அதே போல சலவை தூள்கள் விசேடமான விலைக்கழிவுகளோடு விற்பனை செய்யப்படுகின்றது. நல்லெண்ணெய் 1450 ரூபாவுக்கு நாங்கள் இந்த நல்லெண்ணெய் போத்தலை, சுத்தமான ஆனக்கோட்டை நல்லெண்ணெய், இங்கே VSK நல்லெண்ணெய் விற்பனை செய்யப்படுகின்றது. தூய சமையலுக்குரிய நல்லெண்ணெயாக அதனை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல எங்களுக்கான பால்மா பேக்கெட்டுகள் 940 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகின்ற அந்த பால்மா குறைந்த விலையிலே. அதே போல அரிசிமா 1500 ரூபாவுக்கு நாங்கள் கொள்வனவு செய்து கொள்ளலாம், சுத்தமான அரிசிமா. அதே போல நெஸ்டமோல்ட்
நீங்கள் பாருங்கள், நாங்கள் அந்த கொள்வனவு செய்ய போகின்ற விலை 780 ரூபாய் விற்பனை செய்கின்ற நெஸ்டமால்ட் 720 ரூபாவுக்கு அந்த நெஸ்டமால்ட் பேக்கெட்டை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வாறாக எல்லா பொருட்களும் மலிவான விலையில் தரமான பொருட்களை நாங்கள் நாடி சென்று பெறக்கூடிய வகையிலே இருக்கிறது. பாருங்கள், உங்களுக்காக விலைப்பட்டியல் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் இந்த விசேடமான விசேட விலைக்கழிவுகளுடன் இந்த பொருட்களை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நாங்கள் சோயா அவரை பேக்கெட் விசேடமான விலைக்கழிவுகளோடு நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் இன்னும் பல பொருட்கள், சமபோசா சத்துணவுகளையும் 420 ரூபாய் அந்த சமபோசாவை 300 ரூபாவுக்கு நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல இன்னும் இன்னும் பல பொருட்கள், ஐங்கர், நாங்கள் பிரதானமாக ஐங்கரை பயன்படுத்திக் கொள்வோம். 1050 ரூபாய் விற்பனை செய்யப்படுகிற ஐங்கர் 1000 ரூபாவுக்கும், லக்ஸ்பிரே குறிப்பாக 1050 ரூபாய் விற்கிற லக்ஸ்பிரே 970 ரூபாவுக்கும் நாங்கள் உடனடியாகவே பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் நாட வேண்டிய இடம் குட் மார்னிங் மல்டி ஷாப். அது அமைந்திருக்கின்ற இடம் டிப்போ சந்திக்கு அருகாமையிலே, குறிப்பாக கோண்டாவிலுக்கும் உடும்பிராய் சந்தைக்கும் இடைப்பட்ட பிரதேசம் என்று நினைக்கிறேன். அந்த இடத்திலே பலாலி வீதியிலே அமைந்திருக்கின்றது. நீங்கள் நாட வேண்டிய இடம். அங்கே ஒவ்வொரு பொருட்களிலும் ஏதோ ஒரு வகையிலே 100 ரூபாய் 200 ரூபாவுக்கு மேற்பட்ட அதிக லாபத்தை நாங்கள் பெறக்கூடிய வகையிலே அமைந்திருக்கிறது. எனவே நாங்கள் விசேடமான இந்த விசேட விலைக்கழிவுகளில் நாங்கள் பெற்றுக்கொள்வது என்பது எங்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வரப்பிரசாதம். உண்மையிலே எல்லா கடைகளிலும் நாங்கள் சென்று பார்த்தால் இந்த பொருட்கள் எல்லாம் பல மடங்கு விலை அதிகமான விலைகளிலே இருக்கும். ஆனால் இந்த கடையில் மாத்திரம், இந்த சூப்பர் மார்க்கெட், இந்த மல்டி ஷாப்பில் மாத்திரம் தான் இந்த விசேட விலைக்கழிவில் பாருங்கள், 550 ரூபாய் விற்கின்ற பிஸ்கெட் 300 சொச்சன் 350 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இப்படியாக எந்த பொருள் வாங்கினாலும் அந்த பொருள் அதிக லாபத்தை தரக்கூடிய பொருட்களாக எங்களுக்கு அமைந்திருக்கிறது. நாங்கள் 1 ரூபாய் அது பல மடங்காக நாங்கள் சேமிக்கக்கூடியது. அந்த வகையிலே நீங்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ள வேண்டும். சிக்னல், பல் துலக்கக்கூடிய சிக்னல் 250 ரூபாய், 280 ரூபாய். அதே போல 190 ரூபாய் பேபி சோப் 145 ரூபாவுக்கு நாங்கள் குழந்தைகளுக்கான சருமத்தை பாதுகாக்கக்கூடியது. அதே போல காவடி மேக் கற்பூரம் 370 ரூபாய் விற்பனை செய்யப்படுகின்ற காவடி மேக் கற்பூரம் 265 ரூபாவுக்கும், மற்றும் பாத்திரங்கள் துலக்குவதற்கான விம் சோப் 60 ரூபாய் விம் சோப், குறிப்பாக 70 ரூபாய் விம் சோப் 60 ரூபாவுக்கும், சலவை தூட்கள் நாங்கள் குறைந்த விலையிலே 350 ரூபாவுக்கு அதனோடு இணைந்து ஒரு சன்லைட் சோப்பும் எங்களுக்கு தருவார்கள். எனவே இப்படியான சத்துமாக்கள் சமபோஷா
580 ரூபா வித்த சமபோசா 520 ரூபாவுக்கும், இப்படியாக பவுடர் டின், பல வகையான பவுடர் டின், வாசனை திரவியங்கள் கூடிய பவுடர் டின் விற்பனை செய்யப்படுகிறது. இன்னும் இன்னும் நறுமணங்கள் தரக்கூடிய சவர்க்காரங்கள், பவுடர் டின் போன்றவற்றை நாங்கள் கொள்வனவு செய்யக்கூடிய ஒரு வாடிக்கை நிறுவனமாக இந்த நிறுவனம் திகழ்கிறது. இது நமக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு காலம். எனவே இதுவரை நீங்கள் விரைந்து செல்லவில்லையா? இன்றே பல வாடிக்கையாளர்கள் அங்கே மும்முரமாக காலையிலே உற்சாகபானமாக இருக்கக்கூடிய தேயிலை, நாங்கள் அருந்துகின்ற தேநீர் 1950 ரூபாய் விற்கப்படுகின்ற அந்த தேயிலை 1450 ரூபாவுக்கும், ஏனைய பொருட்கள் தேயிலை பாருங்கள், அங்கே 150 ரூபாய் விற்கப்படுகிற தேயிலை 110 ரூபாவுக்கும், காலை பொழுதிலே எங்களுக்கு உற்சாகம் தரக்கூடிய அந்த தேயிலை இங்கே குறைந்த விலையிலே விற்பனை செய்யப்படுகிறது. இது எல்லாம் நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு கொடை என்று நாங்கள் எண்ண வேண்டும். எனவே மளிகை பொருட்கள் கூட, கடலை, உளுந்து, பயறு, கவுப்பி போன்ற பொருட்கள் கூட நீங்கள் கொள்வனவு செய்து கொள்ளலாம். சில்லறையாகவும் மொத்தமாகவும் நீங்கள் விரும்பிய நேரத்திலே பெற்றுக்கொள்ளலாம். எனவே நீங்கள் இன்றே நாடுங்கள். இன்றும் நாளையும் நாளை மறுதினமும் தான் இந்த விசேடமான விலை கழிவுகளுடன் இந்த பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றது. எனவே நாங்கள் காற்றுள்ள போதே தூற்றிக் கொள்ள வேண்டும். அதற்கு அமைய பாருங்கள், எத்தனை வாடிக்கையாளர்கள் தேடி வந்து பொருட்களை கொள்வனவு செய்கின்றார்கள்.
ஐயா வணக்கம். வணக்கம். எல்லா பொருளும் நல்ல விலையில மலிவாக தான் இருக்கு. என்ன கூடுதலாக கஸ்டமர் வந்து போறாங்களா? இப்போ நான் பார்க்குறோம் உண்மையில இந்த பிஸ்கெட்டை சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க, 300 ரூபாய்க்கு மலிவா இருக்கு. சேப்பில் 90 ரூபா எங்களுக்கு அதிக லாபத்தை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படி ஒவ்வொரு பொருளுமே சும்மா சாதாரண பாருங்க, 200 ரூபா விற்கிற இந்த பொருள் 170 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படி ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தரமான விலை. அதிலும் இந்த பொருளை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பா சொல்ல போனா அதிக லாபத்தை தரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. இதை 130 ரூபாய் இந்த பிஸ்கெட், ஆனா 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்ப வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது எல்லாம். நான் இப்ப பார்க்கக்குள்ள இந்த பிஸ்கெட்டை பாருங்க, 165 ரூபாய் நான் கடையில வாங்கினேன். ஆனா இங்க வாங்கிக்குள்ள 100 ரூபாய் இந்த எங்களுக்கு 65 ரூபாய் லாபம் இருக்கு இந்த பிஸ்கெட்லயே. அப்படி ஒவ்வொரு பொருளும் சும்மா சாதாரணமாவே நாங்க பாக்குற போது பவுடர் டின்னை பாருங்க, ஏனைய கடையில 250 ரூபாய் இந்த பவுடர் டின் போகுது. ஆனா இங்க வாங்கிக்குள்ள 200 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. 50 ரூபாய் லாபம். அதே போல ஒவ்வொரு பொருளும் அதே விலை தான். இப்ப நாங்க பாக்குறோம் லக்ஸ் சோப் ஏனைய கடையில பார்த்தா അതിന്റെ விலை 165 ரூபாய், அடிச்ச விலையே 165 ரூபாய். ஆனா இந்த கடையில 145 ரூபாய்க்கு நாங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. எந்த பொருள் எடுத்தாலும்
250 250.
250 ரூபாய் இந்த பொருள் ஆனா வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதெல்லாம் அதிக லாபத்தை தரக்கூடிய மாதிரி எங்களுக்கு இருக்கு. இதுலயே கிட்டத்தட்ட 100 150 ரூபாய் எங்களுக்கு லாபம் இருக்கு. அதே போல நூடுல்ஸ், இந்த நூடுல்ஸ்லயே 100 ரூபாய் லாபம் எங்களுக்கு இருக்கு. 200 ரூபாய் இது கடையில. ஆனா இங்க பாக்க 100 ரூபாய்க்கு எங்களுக்கு தெரியணும்னா 100 ரூபாய் லாபம் இருக்கு. இப்படி ஒவ்வொரு பொருளும், இந்த பப்படத்தை எடுத்து பாருங்க, பப்படமும் அதே மாதிரி தான்.
எல்லாமே மலிவான விலையில இருக்கிறது. ஆனா நாங்க தேடி வந்து வாங்கணும். அதே மாதிரி இங்க நாங்க பாக்குறோம் இந்த சோப், இந்த பவுடர், பேபி பவுடர் 290 ரூபா இங்க விற்கிறாங்க. ஆனா வெளிக்கடையில பாக்க 330 ரூபா போகுது. அதெல்லாம் லாபத்தை தரக்கூடிய மாதிரி. அதே மாதிரி கோம்பா சோப் 145 ரூபா கடையில, இந்த கடையில பார்த்தா 130 ரூபா. இப்படி ஒவ்வொரு பொருளும் அதே விலையில தான் போய்கொண்டிருக்கும். நான் இங்க ஒவ்வொரு ஏதாவது நாங்க பார்த்தா செம்போவை எடுத்து பார்த்தா கூட அதிக லாபம் தரக்கூடிய 750 ரூபாய் இந்த செம்போண்ட விலை. உண்மையில அடிச்ச விலை 810 ரூபா, 810 ரூபாய் அடிச்ச விலை. ஆனா இங்க விற்கிறாங்க, குறிப்பா நீங்க உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, ஒவ்வொரு விலை 500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அப்படி எந்த பொருளை எடுத்தாலும் அதுல லாபம் இருக்கு. இதுல பாருங்க 300 ரூபா, 310 ரூபா எங்களுக்கு லாபம் இருக்கு. அதே போல கல்சியம் அந்த போக்குறது நீக்கிறது டாய்லெட் மற்றும் மாவுகளுக்கு நாங்க போடக்கூடியது. ஆனா இது இந்த விலை 680 ரூபா. ஆனா இங்க விற்கிறாங்க 490 ரூபா. உண்மையில வெளியிடத்துல பார்த்தா அது நாங்க பாக்க 680 ரூபா. ஆனா இங்க பாக்கல எங்களுக்கு 490 ரூபா விற்பனை ஆகுது. அப்ப எவ்வளவு லாபம் எங்களுக்கு இருக்குன்றதை நாங்க ஒவ்வொரு தரம் உணர வேணும். அதே போல சாம்பிராணி, வாசனையான சாம்பிராணி, இந்த வாசனை சாம்பிராணி ஏனைய கடையில பார்த்தா 600 ரூபா.
நாங்கள் 300 300 ரூபா தரோம்.
ஆனா இங்க 300 ரூபா. எங்களுக்கு 300 ரூபா அதிக லாபம் இருக்கு. வாசனையானது, நறுமணம் மிக்கது. ஆனா நாங்க எங்க வீட்டில ஊதுபத்தி கொளுத்தினாலே ஒரு செல்வமும் சந்தோஷமும் இருக்கும். ஆனா இது வெளிக்கடையில நாங்க வாங்கினா 600 ரூபா, இங்க வாங்கினா 300 ரூபா. அதிக லாபத்தை தரக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் நீங்க இங்க பார்க்கலாம். ஒவ்வொரு பிஸ்கெட் ஐட்டம் இருக்கு. அதே போல தேயிலை கட்டாயம் காலையில நாங்க உற்சாகமான பானம் இருந்தோம்னா தேயிலையை பாவிப்போம்.
தேயிலை தேயிலை
தேயிலை 1950 ரூபா ஏனைய இடங்கள்ல இந்த அடிச்ச விலையே. ஆனா இங்க ஒரு கிலோ தேயிலை 1450 ரூபாய் கொடுக்குறாங்க. எவ்வளவு லாபம் இருக்கு. அதே போல இந்த பொருள், இந்த சன்சில்க் ஷாம்பு பாருங்க, 480 ரூபா. நாங்க எந்த கடையில போனாலும் எடுப்போம். ஆனா இங்க 400 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. எவ்வளவு அதிக லாபம். நீங்க கடை வச்சிருக்கிறீங்களாக இருந்தாலும் சரிதான், வாடிக்கையாக வீட்டுக்கு கூட வாங்கக்கூடிய நாங்களாம் இரு மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்கக்கூடிய ஒரு ஸ்தாபனமாக இந்த ஸ்தாபனம் திகழுது. அதே போல நாங்கள் இந்த சர்பெக்சல் எங்களுக்குள்ள பாக்கைக்குள்ள சலவைத்தூள், சக்தி சலவைத்தூள் இருக்கு.
220.
இது இந்த விலை 279 ரூபாய். ஆனா இங்க விற்கிற விலை 240 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 220 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
220 20 20.
குறிப்பா இது 279 ரூபாய். ஆனா இங்க 240 ரூபாய்க்கு நாங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு.
இது வந்து 780.
இது வந்து பேபி ஐட்டம்
80 ரூபா நாங்கள் தருவோம்.
780 ரூபாய்க்கு நாங்க இங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையில அதிக லாபத்தை தரக்கூடியது 980 ரூபாய். ஆனா இங்க நாங்க அதிக லாபத்தை பெறக்கூடிய மாதிரி இதை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது சொல்லலாமா? 180. அதுலேயே மூன்று கிடக்கு. அது 180.
எவ்வளவு இது? இது 180 ரூபா. நான் அடிச்ச விலை 270 ரூபா. அதிக லாபத்தை எங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கு. எந்த பொருளை எடுத்துக்கொண்டாலும் உண்மையில இப்படியான பொருளை நாங்க வாங்க முடியாது.
ஜீவா இதுதான் ரெண்டும். குறிப்பா நான் சொல்ல போனா இந்த விலை அடிச்ச விலையை நாங்க பார்க்கக்குள்ள அதை விட அடிச்ச விலை 270, இங்கே 200 ரூபாய்க்கு வாங்கலாம்.
200.
அடிச்ச விலை 270, ஆனா இங்கே 200 ரூபாய்க்கு வாங்கலாம். எவ்வளவு லாபம் தெரியுமா? நீங்க இந்த சந்தர்ப்பத்தை தவற விடக்கூடாது.
இது 340, 300 ரூபா. இது
கடன் காலையில் எழும்பினவங்களுக்கு முக்கியமா தேவைப்படுறது சிக்னல். ஆனா இங்க லாபமாக நாங்க ரெண்டு சிக்னலா பெறக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன விலை? 340 ரூபா அடிச்சது 300 ரூபா தருவோம்.
340 ரூபா அடிச்சது, ஆனா லாபம் எங்களுக்கு என்னொன்றும் கூட வருது. அதனால இதுல நாங்க எவ்வளவு 300 ரூபாவா?
300,
300 ரூபா எங்களுக்கு எவ்வளவு லாபம் இருக்கு? 40 ரூபா லாபம் இருக்கு. அதை விட இன்னொன்றும் கூட எங்களுக்கு ஃப்ரீயா வருது. இதெல்லாம் நாங்க தேடி வந்து வாங்கணும். எங்க இருக்கின்றதை நாங்க பார்த்தா பலாலி குறிப்பா சொல்ல போனா கோண்டாவிலுக்கும் உடும்பிரா சந்தைக்கும் இடையில ரெண்டுக்கும் இடையில 1 கிலோமீட்டர்
400 ரூபா.
டிப்போ, கோண்டாவில் டிப்போ சந்தைக்கும் உடும்பிரா சந்தைக்கும் இடையில இருக்கு. ஆனா அதிக லாபம் தரக்கூடியது நாங்கள் தக்காளி சோஸ். என்ன விலை இங்க?
இது 260, 300 ரூபா அடிச்சது
300 ரூபா அடிச்சிருக்கு. அங்க இங்கே 260 ரூபா.
60.
எந்த பொருள் எடுத்தாலும் கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் சில பொருளுக்கு 300 ரூபா கூட லாபம் பெறக்கூடிய மாதிரி நாங்க இருக்குது. அதே போல எங்களுக்கெல்லாம் பிரதானமா தேவைப்படுறது ஐங்கர். பிரதானமா தேவைப்படுறது ஐங்கர். ஆனா ஏனைய கடையில ஐங்கரை பாத்தீங்கன்னா
1000.
1000 ரூபா. இங்க 1000 ரூபா, ஏனைய கடையில 1050 ரூபா. அதிக லாபத்தை நாங்க பெறக்கூடிய மாதிரி இருக்கு. எந்த பொருள் லக்ஷ்மி எடுத்துக்கொண்டாலும் ஏனைய கடையில 1050 ரூபா, இங்க 970 ரூபா. நாங்கள் இப்படியான கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இன்னும் ஓரிரு தினங்கள் மட்டும்தான் இந்த லாபகரமான பொருட்களை நாங்கள் வாங்கலாம். நீங்கள் கடை வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வீட்டு தேவைகளுக்காக இருந்தாலும் சரி, மலிவான விலையில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் இந்த கடையில ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. நாங்கள் தவற விடாம வந்து வேண்டிக் கொள்ளணும்.
இது 130 ரூபா. 180 அடிச்சது 130. 180 அடிச்சது 130.
மெழுகுதிரி, சாரி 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 சாரி,
இந்த மனிதரில் ஒரு நம்புது. அது என்ன ப்ராப்ளம்? அதை எடிட் பண்ணி தரேன் உங்களுக்கு.
என்னது அடிச்ச விலை?
மதுரை.
180, 130 ரூபா தருவோம்.
நுழம்புத்திரி அடிச்ச விலை 180. ஆனா இங்க 130 ரூபாய்க்கு நாங்க வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. எந்த கடையிலும் இப்படி ஒரு சலுகை நாங்க பெற முடியாது.
இந்த சோப் ஐட்டங்கள் 125 அடிச்சது எல்லாம் 100 ரூபா. எல்லா வகையான இருக்குது. சந்தனம் அடித்தது 100 ரூபாய்க்கு தருவோம்.
125. இது சந்தனம் அடிச்ச விலை 125. ஆனா இங்க 100 ரூபாய்க்கு நாங்க வாங்கலாம். ஏனைய கடையில இப்படியான சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு கிடைக்காது. நாங்க வாங்கி வச்சிருந்தா பிறகு கூட அந்த டேட்டு கிட்டத்தட்ட 2 வருஷம் 3 வருஷம் பாவிக்கலாம். ஆயினால நாங்க இதை வாங்கி வச்சால் கூட எங்களுக்கு உபயோகப்படும். உண்மையில சரியான தீப்பெட்டி எல்லா வீட்டிலையும் இருக்க வேண்டியது. 240 அடிச்சது 160க்கு நாங்க பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது அதிக லாபத்தை எங்களுக்கு தரக்கூடியது. என்னன்னு சொன்னா எல்லா பொருளையும் நாங்கள் சாதாரணமா பார்க்கக்குள்ள கூட 100 200 ரூபாய்க்கு மேற்பட்ட அதிக லாபத்தை ஈட்டக்கூடிய மாதிரி தான் இந்த பொருளும் இருக்கு.
போச்சின் சோயா இது வந்து 150 ரூபா அடிச்சிருக்குது, 100 ரூபாய்க்கு தாரம். சரியா? அதே மாதிரி இந்த கற்பூரம் 265 ரூபா தரம். வேறு எங்குமே இல்லாத விலையில 265 ரூபாய்க்கு தாரம். எல்லாமே மலிவு தான்.
ஆனால் அடித்த விலை 370 என்ன?
370, நாங்கள் 265 ரூபாய்க்கு தாரம்.
சரியான லாபம்.
இது வந்து இந்த சாம்பிராணி பட்டி வந்து 200 ரூபாய்க்கு தாரம்.
அப்பாடா, என்ன லாபம்.
சரிதானே? இப்ப இது வந்து நீங்க ஒரு கடை நடத்துறதா இருந்தாலும் சரி, உங்களோட வீட்டுக்கா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம்.
ஆ
இங்க இன்றைக்கு மட்டுமல்ல, நாளை வரைக்கும் ஒரு சேல் ஒன்று போகும். 2-3 நாளைக்கு இன்னும் தொடர்ந்து போகும்.
ஆ
ஆனால் நீங்கள் எப்பவுமே இந்த கடைக்கு வரலாம். இது ஒரு மொத்த வியாபார நிலையமும் கூட. சரிதானே? சில்லறை வியாபாரம் இருக்குது, மொத்த வியாபாரமும் இருக்குது. எப்பொழுதும் நீங்க இந்த கடைக்கு வரலாம். வந்தீங்கன்னு சொன்னா அனைத்து விதமான பொருட்களையும் பெற்றுக்கொள்ளலாம். அப்ப இந்த இடத்துக்கு வரைக்கும் உங்களுக்கு நன்மையை கொஞ்சம் சொல்ல வேணும். உடுப்பு கடை இருக்குது, பர்னிச்சர்ஸ் கடை இருக்குது, பல விடயங்களை இந்த இடத்துல நீங்க நிறைவேற்றி போகக்கூடியதா இருக்கும். இப்ப வந்து இந்த இடத்துக்கு மட்டும் நாங்கள் வாரதா இருக்க ஒரு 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 விடயத்துக்கு வந்தால் என்ன நட்டம் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் யோசிப்போம். இந்த ஒரு முறை இந்த இடத்துக்கு வந்தாலே பல விடயங்களை நீங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே நீங்கள் நம்பி வரலாம். இங்க வந்து எந்த பொருளும் இல்லை என்று சொல்லி நீங்க திரும்பி போயிடாது.
ஊதுபத்தி என்ன?
இதுவும் 300 ரூபாய்க்கு தருவோம் இந்த இதுவும். மற்றது மா இருக்குது, மொத்தமாகவும் மா எடுக்கலாம், சீனி எடுக்கலாம், மற்றது அரிசிகள் இருக்குது, எல்லாமே இருக்குது.
இந்த மா அரிசி, இந்த அரிசி என்ன விலை?
இது அரிசி, இது அரிசி மா சிவன் என்ன விலை?
அரிசிமா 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 1500.
ஓ, இது 1500 ரூபா. இது வந்து ஒரு தரமான ஒரு ப்ராடக்ட் கொஞ்சம் விலை கூட.
அட அப்பாடா, 1650 வளமையா.
ஓ நாங்கள் 1500 ரூபாய்க்கு தருவோம். எல்லாமே மலிவு தான். எந்த பொருள் எடுக்கணும்னு சொன்னாலும் எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம் நன்றி.
நீங்கள் 5 கிலோ நூடுல்ஸ் பேக் கொண்டு அள்ளி செல்லலாம். இந்த நூடுல்ஸ் பேக்ல பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க குறைந்தது ஒரு 40-50 பேருக்கு மேல உங்களால் ஒரு பார்ட்டியை போட முடியும். மிக மலிவானது 1200 ரூபாய்க்கு ஃபேமிலி. என்னன்னு சொன்னா இது ஃபேமிலி என்று சொல்லலாது, ஊர் பேக் என்றால் சொல்லணும், வில்லேஜ் பேக். அப்படி 5 கிலோ நூடுல்ஸ் பேக் ஒன்றினை நீங்கள் 1200 ரூபாய்க்கு அள்ளி செல்லுங்கள். வாருங்கள், அனைத்து விதமான பொருட்களும் மலிவு. உங்களுடைய கடைகளுக்கு தேவையான ஸ்வீட்ஸ் ஐட்டமாக இருக்கட்டும்.